அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று பார்க்க இருப்பது தேவலோகத்தின் அரசனாக இருந்த நாகூசனின் கதை பண்டைய காலத்தில் அயோத்தியாவின் வட ஒரு சிறந்த அரசன் வாழ்ந்தான் அவன் பெயர் நாகூசன் இளம் வயதிலிருந்தே அவன் அபூர்வமான அறிவும் தபசும் கொண்டவன் அரசனாக இருந்தாலும் தன் ராஜ்ஜிய மக்களுக்கு தந்தை போல அன்பு காட்டி யாரும் துன்பப்படாதபடி ஆட்சி செய்தான் நாகூசனுக்கு ஒரு பெரிய விருப்பம் இருந்தது மனித உலகிற்கு மட்டுமல்ல தெய்வ உலகிற்கும் மறக்க முடியாத நற்காரியம் செய்ய வேண்டும் என்பதே ஆகும் ஆகவே அவன் தனது இளமையிலிருந்தே வேதங்கள் படித்து தபசு செய்து யாகங்கள் செய்து மிகுந்த புகழ் பெற்றான் அவனுடைய புகழ் அதிகரிக்க அதிகரிக்க தெய்வங்களின் காதுகளில் கூட அவன் பெயர் அடிக்கடி கேட்கப்பட்டது ஒரு நாள் தெய்வங்கள் மிக பெரிய சிக்கலில் சிக்கின அது இந்திரனுக்கே ஏற்பட்ட சாபம் ஒரு தவறின் காரணமாக இந்திரன் தனது சிம்மாசனத்தை சில காலம் விட்டிருக்க வேண்டிய சூழல் வந்தது தெய்வங்களுக்கு புதிய தலைவன் தேவைப்பட்டதால் தங்கள் ஆலோசனை எல்லாம் செய்து முடிவாக அவர்கள் ஒரு முடிவை எடுத்தனர் நாகூசனை இந்திரனாக தற்காலிகமாக அமர வேண்டும் என்று தீர்மானித்தனர் அவர்களின் விருப்பத்தை கேட்டவுடன் நாகூசன் திடுக்கிட்டான் நான் இந்திரனா தெய்வங்களின் தலைவன் நான் ஆக வேண்டுமா என்று அச்சத்துடனும் பெருமையுடனும் கேட்டான் ஆனால் தெய்வங்கள் நீதான் வேதங்களில் தேர்ந்தவன் தபசில் சிறந்தவன் தர்மத்தில் நிலை கொண்டவன் இதற்கு தகுதியானவன் நீயே என்று உறுதியாக கூறினர் இனி நாகூசனின் வாழ்க்கை முழுவதுமாக மாறி போனது நாகூசன் விண்ணுலகில் இந்திரனின் இடத்தை அமர்ந்த அன்றே தேவர்கள் கன்னியர்கள் யஜ்ஞர்கள் புஷ்பவான்கள் அனைவரும் அவனை வரவேற்றனர் அவன் இதுவரை மனித உலகில் பார்த்திராத ஒளி பிரகாசங்கள் தேவ கன்னியர் அன்னமிட்ட புன்னகை விண்ணுலகின் இசை இவையெல்லாம் நாகூசனின் மனதை மெதுவாக மாற்றிக்கொண்டிருந்தன அங்கு அவனுக்கு கிடைத்த புகழ் பதவி அதிகாரம் அவை அவனுக்குள் ஒரு குட்டை அகங்காரத்தை விதைத்தன என்றே சொல்லலாம் நாகூசன் தினமும் யாகங்கள் செய்து வரும்போது தெய்வங்கள் வர வேண்டும் அதற்காக ரிஷிகள் வேத பண்டிதர்கள் அனைவரும் கூடி புனித சொல்லுவது வழக்கம் ஆனால் ஒரு நாள் நாகூசன் தன் திறமை தன் ஆட்சி தன் தபசு பற்றி பேசி கொண்டிருக்கும் போது அவனது உள்ளே ஒரு சின்ன குரல் நீ மனிதன் அல்ல இந்திரன் ரிஷிகள் எல்லாம் உன் கீழ் என்று கிசுகிசுத்தது அந்த குரலை நாகூசன் தடுக்கவில்லை மாறாக அது அவனுக்கு இனிமையாக தோன்றியது பிறகு அந்த அகங்காரம் மெதுவாக வெளியில் வந்தது ஒரு நாள் மிகப்பெரிய யாகம் ஒன்று செய்யப்பட்டது அது தேவலோகத்தையே குலுக்கக்கூடிய கூடிய அளவிலான ஒரு யாகம் அது நடக்கும் போது நாகூசன் ஒரு உத்தரவு கொடுத்தான் என்னை யாக கூடத்திற்கு கொண்டு செல்வது சாதாரண மனிதர்கள் வேண்டாம் ரிஷிகளே என்னை தூக்கி சென்றாக வேண்டும் என்று கூறினான் ரிஷிகள் முதலில் அதிர்ச்சி அடைந்தனர் ஆனால் தெய்வ உத்தரவு என்பதால் சிலர் தமது விருப்பத்திற்கு எதிராக சம்மதிக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது தக்த ரிஷிகளும் மேலும் பல முனிவர்களும் நாகூசனின் தூண்களை தூக்கி மெதுவாக நடந்தனர் அவர்களெல்லாம் மிகுந்த புனிதம் கொண்டவர்கள் ஆனால் அவர்கள் மீது நாகூசன் காட்டிய அகங்காரம் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு முக்கியமான அவமதிப்பாக கருதப்பட்டது இந்த நேரத்தில் அந்த ரிஷிகளுள் ஒருவராக மகாமுனி அகஸ்தியர் இருந்தார் அகஸ்தியர் மிகவும் சிறிய உடல் உடையவர் ஆனால் அவர் ஞானத்தில் தபசில் தர்மத்தில் யாருடனும் ஒப்பிட முடியாதவர் நாகூசன் அகஸ்தியரை பார்த்து கேலியாக ரிஷிகளே எப்படி இவ்வளவு மெதுவாக நடக்கிறீர்கள் நீங்கள் சின்னவரா இல்லையா வேகமாக வேகமாக நட என்று சொன்னான் அந்த வார்த்தைகளில் அவமதிப்பு அகங்காரம் தெய்வீக ரீதியில் மரியாதையின்மையெல்லாம் குவிந்திருந்தது அகஸ்தியர் அதை சகித்துக் கொண்டார் ஆனால் நாகுசன் அங்கே நின்று விடவில்லை அவன் மேலும் சர்ப்பு சர்ப்பு வேகமாக அசையுங்கள் என்று ரிஷிகளை பாம்புகளுடன் ஒப்பிட்டு பேச தொடங்கினான் அந்த வார்த்தைகள் புனித ரிஷிகள் மீது மிகப்பெரிய அவமதிப்பாக இருந்தது அகஸ்தியர் அந்த நேரம் திடீரென நின்று நாகூசனை நோக்கி நீ ரிஷிகளை சர்ப்பம் என கூறுகிறாயா அப்படியானால் நீயே ஒரு போ என்று சாபம் கொடுத்தார் அந்த சாபம் உடனே வேலை செய்தது நாகூசனின் உடல் நடுங்கியது கைகள் கால்கள் சுருண்டன முகம் நீண்டது உடல் முழுவதும் பசுமையான பொலிவு தோன்றியது கன நேரத்தில் அவன் ஒரு பெரிய விஷப்பாம்பாக மாறிவிட்டான் தேவலோகம் முழுவதும் நடுங்கியது நாகூசனின் குரல் மாற்றி மாற்றி பாம்பின் சத்தமாகிவிட்டது அவன் சாபத்தால் விண்ணுலையிலிருந்து கீழே விழுந்து காடுகளுக்குள் சென்று விழுந்தான் நாகூசன் இறுதியில் விழுந்த இடமே நாகூசன் மலை அல்லது நாகமலை என்று இன்றும் அழைக்கப்படுகிறது அவன் விழுந்த இடத்தில் இருந்து பாம்புகள் அதிகமானவை உருவானதாம் புனித ரிஷிகள் சொன்னார்கள் இந்த மலை பாம்புகளின் ஆட்சி நாகூசன் இங்கு தன் தவறை உணர்ந்து தபசில் அமரட்டும் என்று கூறினார் அதனால் நாகூசன் பாம்பாகி அங்கே புனித தபசு செய்ததாகவும் அவன் செய்த தவறுக்காக பாவ நிவர்த்தி அங்கே கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது இந்த கதை நமக்கு ஒரு பெரிய நீதியை சொல்கிறது எவ்வளவு பெரிய பதவி இருந்தாலும் அகங்காரம் வந்துவிட்டால் வீழ்ச்சி தவிர்க்க முடியாது ரிஷிகளுக்கும் ஞானிகளுக்கும் மரியாதை காட்டுவது மனிதன் கடமை தெய்வீக அறிவு தபசு அவை அகங்காரம் இல்லாத போது மட்டுமே பயன் தரும் இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது அகங்காரம் இல்லாமல் வாழ்ந்தால் அனைத்தையும் பெறலாம் என்பதே ஆகும் தினம் கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி